ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ சோழன் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இங்கே பாருங்க நிலா, நான் வந்து பல்லவனோட அம்மா வீட்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் வாங்க. சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வேண்டாம், நானே கார் எடுத்துகிட்டு வந்து உங்களை பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வராரு. அப்படியே நிலா வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கே வந்து ராகவ் வராரு. வந்து அப்படியே பார்க்குறாரு, என்ன நிலா ஒர்க்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ முடிஞ்சுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் போகும்போது எப்படி டூ வீலரில் தான் போவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, சோழன் வந்து என்ன காரில் பிக்கப் பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவோட ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படியே மாறுது. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கேருந்து நிலா அப்படியே வராங்க. வந்தவொடனே வெளியே சோழன் காரில் நிற்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது அதை ராகவ் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. அப்படியே ஒரு மாதிரி கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அங்கே அதை வந்து இன்னொரு ஸ்டாஃப் வந்து அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. நிலாவோட ஃப்ரெண்ட் அப்படி கவனிக்கிறாங்க. இவர் எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு, அவங்க வீட்டுக்காரோடு அவங்க பேசுகிறாங்க, இவர் ஏன் ரொம்ப ஒரு மாதிரி ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே வெளியே நின்று அப்படியே நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரிங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சோழன் ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் சந்தோஷமாக பேசிட்டு போகிறாங்க. அதை பார்க்கும்போது ராகவுக்கு வயிறு எரியுது, அப்படியே கோவமாக வருது. அப்படியே டென்ஷனோட உள்ளே போகிறாரு. நிலா சோழன் ரெண்டு பேருமே சேர்ந்து பல்லவனோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்கள உள்ளே பார்க்குறாங்க. பார்க்கும்போது நீங்கள் யார், எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் வந்துட்டு உங்களை உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன், நாங்கள் உள்ளே வரலாமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. வாங்க உள்ளே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனோட அம்மா கூப்பிட்டு உள்ளே உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, பல்லவன் யாருன்னு தெரியுமா, அவன் தான் உங்கள் பையன், இங்கே பாருங்க ஃபோட்டோவை பாருங்க அப்படின்னு நிலா காட்டுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் வந்து வீட்டுக்கே வந்துடுங்க, நீங்கள் எதுக்கு இங்கே தனியாக இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போது அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க வீட்டுக்காரர் சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. இங்கே பாரு, கடங்காரங்க வந்து இங்கே தொல்லை பண்ணுவாங்க, இந்த வீட்டில் நீ இருக்காத, கொஞ்ச நாளைக்கு எங்கேயாவது போய் தங்கி இரு அப்படின்றதெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, ஆ நீ யார், நீ வந்து ரெண்டாவது பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனோட அம்மா கேட்குறாங்க. ஆமாம், உங்களுக்கு ஞாபகம்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. நான் சின்ன பையனாக இருக்கும்போது நான் உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ யோசிச்சு பார்க்குறாங்க, சரி இங்கே கடங்காரங்க இருந்தால் கண்டிப்பாக வந்து பணம் கேட்டு தொல்லை பண்ணுவாங்க, நம்ம போகலாம், கொஞ்ச நாள் அங்கே போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. நீங்கள் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே, சேரன் எல்லாருக்கிட்டையுமே நான் பல்லவனோட அம்மாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வீட்டு வாசலில் கூட்டிகிட்டு போகிறாங்க. பல்லவன் ஓடி வராரு, அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு, அப்படியே சந்தோஷப்படுறாரு. என் பையனா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே வாசல்லையே கணேசன் உட்காந்துட்டு இருக்காரு. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகிறாரு. இவளை எதுக்குடா இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. ஏங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, பல்லவனோட அம்மா பல்லவன் கூட தானே இருக்கணும், எதுக்காக அவங்க தனியாக இருக்காங்க, நாங்கள் இவங்களை கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு நான் நினச்சா கடைசியில் இப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, அவள் நல்லவ கிடையாது, அவளை நீங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கீங்க, இதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை வரப்போகுது, அவளை ஏன்டா கூட்டிகிட்டு வந்தோம் நீங்கள் வருத்தப்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் அப்படியே கத்துறாரு.
இங்கே பாருங்க, அப்படிலாம் ஒன்றும் வராது சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. எப்படியாவது போங்க, இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் அப்படியே கோவமாக போகிறாரு. வாங்க உள்ளே வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் எல்லாருமே சேர்ந்து கையை பிடிச்சி அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போகிறாங்க. போன உடனே உட்காருங்கம்மா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா எல்லாமே சேரன் கேட்குறாரு. இருங்க நான் போய் உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டீ எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே குடிக்கிறாரு. ஆமாம் ஏம்மா என்னை விட்டுட்டு போனேன், நான் மட்டும் இங்கே தனியாக இருக்கேன், ஏம்மா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்லவன் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்காரு. அவங்க அம்மாவும் அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருங்கள், யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்படியே அவங்க அம்மா அமைதியாக இருக்காங்க. சேரன் சோழன் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க.